பகல் முழுவதும் சும்மா இருக்கிறது என்ன? எத்தனை பேர் உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க? போய் பீச்ல உட்காந்துக்க வேண்டியது, சும்மா தான் உட்காந்து போர் அடிச்சிச்சு சும்மா போய் உட்காந்துட்டு இருந்தேன். இந்த காலத்துல நீங்க எங்கேயும் பீச்சுக்கும் போவேணாம். நீங்க சில மால்ல போயிட்டு உட்காந்துட்டீங்கன்னா அந்த ஃபுட் கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஃபுட் கோர்ட்ல போயிட்டு சும்மா சைலண்டா ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு பத்து நிமிஷமாச்சும் உட்காந்து பாருங்களேன். எல்லாம் தனிப்பட்ட தனித்தனி தனி தனி தனியா உட்காந்து அது பாட்டுன்னு சும்மா செல்ல நோண்டிட்டே இருக்கும். பார்த்துருக்குறீங்களா? இன்னைக்கு Beach தேவையில்ல, Park தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. எல்லா பீச்சு, பார்க்கு, எல்லாம் Mall எல்லாமே உங்களுக்கு செல்போன்லயே கிடைக்கிறதுனால அந்த சும்மா சும்மா நிற்கிறவங்களை பார்த்து கூப்பிடுறாரு. அதற்கு அவர்கள் ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலியை பெறுவீர்கள். சோ அவங்களை கூப்பிடுறாரு, அவங்க போறாங்க. அந்த போகும்போது ஏழாவது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா, நியாயமானபடி கூலி. ஆண்டவர்கிட்ட நம்ம வரும்போது நம்மளுக்கு நியாயமானபடி கூலியை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். நான் கடைசியில வரேன். எப்படி எப்படிலாம் இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க. நியாயமானபடி ஒரு கூலி கிடைக்கும் நமக்கு, நம்ம செய்யற வேலைகளுக்கு.